ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வருது. இப்போ இன்றைக்கி நம்ம அந்த வரிசையில் எதை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா mutton kulambu. Mutton kulambu வந்து நம்ம எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள் முதல்ல பார்த்துருங்க. மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி முடி கிடி இருக்கும், அதெல்லாம் பார்த்து நம்ம அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டில் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. முடியெல்லாம் இல்லாமல் பார்த்து சுத்தமாக எடுத்து அரை கிலோ எடுத்து வச்சுக்கோங்க. அரை கிலோ நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது வந்து மூணு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் தான் அதுக்கு கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்குன்றனால சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் கருவேப்பிலை, மல்லி இறக்கும்போது போடுறதுக்கு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் நம்மளோட கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு எண்ணெய், தேவையானதுக்கு உப்பு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இது நான் நிறைய அரைச்சி வச்சுக்குவேன் நமக்கு தேவைப்படுன்றதுனால. இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, ரெண்டாவது க தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கறி குழம்புக்கு ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைக்க தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா கசகசா, சோம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இந்த திருவுறது வந்து நின்றுட்டே திருவிடலாம். இந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் என்ன இதோட டீட்டெயில் நம்ம சேனலில் போடுறேன். இதுதான் இது. இப்போ செய்முறையை நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து நம்ம மட்டனை வேக வச்சுக்கணும். மட்டனை வந்து இந்த குக்கரில் முதல்ல வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இது கூட வந்து வெறும் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது தண்ணி கழனி தண்ணி எடுத்து வச்சிருந்தால அதை மட்டும் இதில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் வேகிற அளவுக்கு, தண்ணி மூழ்கிற அளவுக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த கறி வந்து ரெண்டு சவுண்டு வச்சா போதும். இளம் ஆட்டுக்கறியாக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் கறியை பொறுத்து நீங்கள் சவுண்டு வச்சுக்கிறது இது. ஏன்னா நம்ம குழம்பு தாளிக்கும் போது அதில் வேற வேகணும். அதனால் இது நான் ரெண்டு சவுண்டு மட்டும்தான் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம மட்டனை வேக வச்சுருக்கோம். அது சவுண்டு வந்தோடனே அது வெந்த அப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி அரைக்கிறத பார்த்துக்குவோம். நம்ம எதை எதை அரைக்க போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ தக்காளி வந்து நம்ம வ வதக்க லேட் ஆகுதுன்றதுனால மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்க போகிறேன் நான். இந்த கருப்பு ஏன் எடுக்கிறதுனா இந்த இடத்துல தான் நமக்கு வந்து கல் ஃபார்ம் ஆகிற ஒரு இது இருக்குன்றதுனால அதை எடுத்துடுறது. அந்த தக்காளி அதை எடுத்துக்கோங்க. பழமாவும் இப்போ வர தக்காளி விலையாவும் இருக்கு, அது பழமாவும் கிடைக்க முடியாது. ஏதோ காய் மாதிரி இருக்கு. ஒன்று பழுத்தா ஒரு செவந்து போய் எடுத்துருந்தோம்னா முனையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லாக இருக்கு. வர்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு. இப்போ வந்து தக்காளி வந்து நம்ம ஒரு அடி அடிச்சு வச்சுக்கலாம்.
இந்த அளவு அடித்தா போதும். தக்காளி பேஸ்ட் வந்து இந்த கிண்ணத்துல எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு இப்போ வந்து அடுத்தது வந்து இதுக்கு தே தேங்காய் ஊற்ற வரும் போகிறோம். அந்த மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மூடி இருக்கும், எடுத்துக்கோங்க. அப்புறம் கசகசா சோம்பு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. கசகசா முன்னாடியே வேணாலும் கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். இதை நான் வறுத்து வச்சிருக்கிறதுனால சீக்கிரம் அரைப்பட்டுரும். இது நம்ம குழம்புல தான் ஊற்ற போகிறோம், அதனால இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்த்துருவோம். ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டோம் நம்ம. பாருங்க வெந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி குழம்பு தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஆயில் போட்டுக்கிறோம். ஆயில் உங்கள் இஷ்டம்தான், உங்களுக்கு நிறைய போடணுன்னா போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை வகை உங்கள் என்னென்ன பட்டை போட்டுக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இதில் வந்து கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலைலாம் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு கிடைக்காது, அதனால் வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கோ. இந்த பாத்திரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா ஹீட்டு கிரகிச்சுக்கோன்னு சொல்லிட்டு. சாப்பரில் போட்டோம்னா வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு கொடுத்துரும். சாப்பர் என்னோடது அந்த இது மூடி கொஞ்சம் மக்கர் பண்ணுது, அதுக்காக கையிலேயே அரிஞ்சேன்னா அது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். அந்த சாப்பர் மூடி சரி பண்ணிட்டு சாப்பரில் வெங்காயம் போட்டோம்னா சீக்கிரம் அது பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் இப்படி நல்லா நைஸாக அரிஞ்சு கொடுத்துரும். நம்ம வதக்கும் போது நான் அதை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் சாப்பரில் போடுறது எப்படின்னு. நல்லா இப்போவே நல்லா ஸ்மெல்லு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா இவ்வளோ போடலாம் உங்களுக்கு. இப்போ அடுத்தது தக்காளி அடிச்சு வச்சுருக்கேன்ல, அதை போட்டு இப்போ வா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இதுக்கிடையில வந்து கறி வேக வைக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஆனாலும் குழம்புக்குன்னு கொஞ்சம் போடுங்க மஞ்சத்தூள். இப்போ நம்ம குழம்பு தூள் போடுறோம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில், அதனால நான் போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம அந்த குழம்பு தூளில் எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கிறோம். மசாலா ஐட்டம்லாம் அதில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா தூள். இதை நல்லா வதக்கிட்டு, ரொம்ப நாளை வதக்கணும் இல்லை, எல்லாம் வறுத்து அரைச்ச பொடி தான். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல மட்டன், அதை இதில் சேர்த்துடணும். ரெண்டு சவுண்டுக்கே வந்து நல்லா கறி வந்து நல்லா வெந்துருச்சு. குழம்போட வேகும்போது இன்னும் நல்லா நமக்கு கரெக்டான இதுக்கு வந்துடும். இதை கழுவி தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு போடலாம். உப்பு வந்து மட்டன் வேக வைக்கும்போது போ போட்டு வேக வைக்கக்கூடாது. என்ன காரணம்னா மரத்து போயிரும்னு வாங்க கறி. இதெல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்ததுனால அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். கறி வந்து மஞ்சத்தூள் கறி மட்டும்தான் நாங்கள் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். இந்த கறியில் மா உப்பை போட்டோம்னா மரத்து போயிரும்னுவாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கறி பாதி வெந்துருச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு. அதனால் உப்பு நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னா பாருங்கள் இப்படி நல்லா வெந்திருக்கு கறியெல்லாம் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் ஊற்றினோன்னா கொஞ்சம் நாளைக்கு கொதிக்க வைக்கணும். நான் குழம்பா வேணுங்கிறதுனால நான் இப்படி பண்ணியிருக்கேன். கொதிச்சோன்னா நல்லா சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வந்துடும். இந்த அளவு போதும். இப்போ கொஞ்ச நாளி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. இது குழம்பு பதங்கிறதுனால, mutton kulambu அப்படிங்கிறதுனால இதை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த mutton kulambu. Thank you. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை சேமியா, அதில் செஞ்ச உப்புமா, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, தோசை கேட்குறவங்களும் தோசை ஊற்றிக்க போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டில் காலை டிஃபனு. இந்த சேமியா வந்து கோதுமை சேமியா கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உப்புமா பண்ணோம்னா சுகர் பேஷண்ட்டுக்கு, இப்போ வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு சத்தாக ஹெல்த்தியாக போயிடும். இதில் நீங்கள் காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் நான் போடுறேன்.